இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
சங்கீதம் ஒன்பது அதனுடைய பதினெட்டாவது வசனம், சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவர் மேல் வைத்த நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போவதில்லை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் அநேக காரியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். எனக்கு இந்த காரியம் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் மேல முழு நம்பிக்கையோடு கூட இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து ஜெபித்ததான அந்த ஜெபங்களுக்கு ஆண்டவர் ஒரு பிரதிபலனை ஆண்டவர் கொடுக்க போகிறார். உங்களுடைய நம்பிக்கை கெட்டு போகாதபடிக்கு அதற்குரிய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஆண்டவரையே நம்பி அவரையே விசுவாசித்து அவர் நிச்சயம் எனக்கு செய்வார் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு கூட தேவனுடைய பாதத்திலே காத்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் உங்க காரியங்களை அவர் வாய்க்க பண்ண போகிறார். ஒருவேளை இதுவரை உங்க காரியங்கள் தடையாய் நின்று கொண்டிருக்கலாம். இதுவரை உங்க காரியங்கள் நடக்காமல் இருக்கலாம். இதுவரை உங்க காரியத்துல எந்த ஒரு துளிர்வும் இல்லாமல் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டுடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, உன் நம்பிக்கை கெட்டு போகாது. நீங்க மனுஷ மேல அல்ல, தெய்வத்தின் மேல நம்பிக்கை வைத்தபடியினால் தெய்வம் உங்க காரியங்களை துளிர்க்க பண்ண போகிறார். உங்க காரியங்களை ஆண்டவர் வாய்க்க பண்ண போகிறார். உங்க காரியங்கள் நடக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். ஒருவேளை மன கலக்கம் இருக்கலாம், மன சோர்வுகள் இருக்கலாம், இன்னும் நடக்கலையே என்கிற ஒரு ஒரு காரியம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கலாம். இன்னும் சொல்ல போனா அழுக இருக்கலாம், சஞ்சலம் இருக்கலாம். இவைகளையெல்லாம் கர்த்தர் மாற்றி உங்க காரியத்தை துளிர்க்கும்படி செய்வார். பயப்படாதேங்க, சோர்ந்து போகாதேங்க. தெய்வம் ஒருவர் இருக்கிறார். நீங்கள் அவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறீங்க, அவரையே நீங்க சார்ந்திருக்கிறீங்க, அவர் மேல விசுவாசம் வச்சிருக்கிறீங்க. உங்க நம்பிக்கை கெட்டு போகாதபடி உங்க காரியத்தை துளிர்க்கும்படி செய்வார். அற்புதத்தை ஆண்டவர் நடத்தும்படி செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நம்பிக்கை கெட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருக்கிறாங்கப்பா. உம்மிடத்துல விசுவாசம் வச்சிருக்கிறாங்க, உம்மிடத்துல ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய நம்பிக்கையின்படி அவருடைய காரியங்களை துளிர்க்கும்படி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.